இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான நல்ல காரசாரமான முட்டை தொக்கு. இது செய்தீங்கன்னா சாதத்தோட இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ஒரு முறை செய்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு சின்ன தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். நம்ம முட்டையை முதல்ல ஆம்லேட் செய்துக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். இதுக்கு மேலே ஒரு சிட்டிகை உப்பு தூவி விட்டுக்கிறேன். ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் தூவி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வேக விட்டுடலாம். இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி விட்டுக்கிறேன். இப்போது ரெடி ஆகிடுச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். இது போலவே நான் நாலு முட்டையும் செய்து எடுத்துக்கிறேன். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேனை வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிய விட்டுக்கணும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் சேர்க்குறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கி வரணும். அது வரைக்கும் இது போல் கலந்துக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போது இது நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. தக்காளி நல்லா மசிய வதங்கி வரணும். அது வரைக்கும் இதை கலந்து விட்டுக்கணும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போது தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோடையே ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்க்குறீங்க அப்படின்னா அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு முக்கால் ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போது இதை சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது நல்லா மணமாக இருக்கும். இதோடையே இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மசாலா நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதை ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்ட அப்புறம் இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு முறை கலந்து விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போது திறந்து பார்க்கலாம். பாருங்கள், மசாலா எல்லாம் சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போது இந்த மசாலா மேலே நம்ம ஆம்லேட்லாம் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கணும். இப்போது திறந்து பார்க்கலாம். எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கலாம். இப்போது அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கார முட்டை தொக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். மல்லி இலையும் கட் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடணும். இப்போது நம்மளோட சூப்பரான கார முட்டை தொக்கு தயாராகிடுச்சு. இதை சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இட்லி தோசை கூடவும் வச்சு கொடுக்கலாம். இந்த முட்டை தொக்கை ஒரு முறை செய்தீங்கன்னா உங்களை அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.